அனைவருக்கும் என்னுடைய அன்பான தாழ்மையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது சரத்து குறித்து பல கருத்துக்களை ரெண்டு பேரும் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. ஒருவேளை எனக்கு முன்னால் பேசிய தோழர் இக்பால் சொன்ன மாதிரி ஒரு பரந்துபட்ட பின்னணியில் இதை பார்ப்பதற்கான சில வரலாற்று குறிப்புகளை உங்கள் முன்னால் வைக்க விரும்புகிறேன். இந்திய வரலாறு என்பது பௌத்தத்திற்கும் பௌத்தத்தோடு இணைந்த சமணத்திற்கும் ஆரியத்துக்குமான வரலாறு. அதுதான் இந்திய இந்திய வரலாறாக இருக்கின்றது. இந்த வரலாற்றை நேரடியாக எதிர்கொள்ள முடியாமல் ஆரியம் என்ன செய்கிறது என்றால் அது கொஞ்சம் சித்து வேலைகளெல்லாம் செய்யும், அரவணைத்து ஆலிங்கனம் செய்து அழித்து விடுவது. இது அவருடைய போக்கு. அப்படித்தான் சமணத்தை அவர்கள் அழித்தார்கள், அப்படித்தான் பௌத்தத்தையும் அவர்கள் அழித்தார்கள் இல்லையா? அப்படி இல்லை என்றால் அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால் ஆட்களை கொலை கொலை செய்திருவாங்க. அப்படி கொலை செய்யப்பட்டு, அதாவது மௌரிய பேரரசில் பிரகதத்தா என்ற ஒரு அரசன் இருக்கிறான். அந்த அரசனை அந்த அரண்மனையில் உள்ள ஒரு படைத்தளபதி, அந்த படைத்தளபதி கொன்று விடுகின்றான். அந்த படைத்தளபதியுடைய பேரு புஷ்யமித்ர சுங்கன். நீங்கள் இதை தெளிவாக படிக்கணும்னு சொன்னால் அம்பேத்கர் எழுதிய ஏழாவது வால்யூமில் அந்த புஷ்யமித்ர சுங்கன் யார் என்றால் அவர் ஒரு பார்ப்பனர். அப்போ ஒன்று அரவணைத்து அழிப்பது, இல்லை கொலை செய்து விடுவது என்றுதான் இருக்கிறத பார்க்கிறோம். சரி, ஒரு நீண்ட வரலாற்றை குறுக்கி இங்கே நாம் தமிழ்நாட்டுக்கு வருவோம். ராஜராஜ சோழன், அவனுடைய அண்ணன் ஆதித்த கரிகாலன். அந்த ஆதித்த கரிகாலன் கொலை செய்யப்படுகின்றான். கொலை செய்தவர்கள் பார்ப்பனர்கள். ராஜராஜ சோழனுடைய பெருமையை ஆதிக்கத்தை எல்லாம் ரொம்ப பெருசா பேசுறோம். ஆனா தன்னுடைய அண்ணனை கொலை செய்தவனை அவனுக்கு தண்டனை கொடுக்க முடியாமல் போய்விட்டது. இதுதான் வரலாறு. ஏன் தண்டனை கொடுக்க முடியாமல் போய்விட்டது என்றால் அவர்களுக்கு பிரம்மதேயம் என்பதை அரசன் எழுதி கொடுக்கிறான். அந்த பிரம்மதேயத்துல என்ன செய்வார்கள் என்றால் குடி நீக்கி அங்க அந்த அந்த கிராமத்தில் இருக்கவங்க அல்லது அந்த பட்டணத்தில் இருக்கவங்க ஒன்று அந்த இடத்தை காலி பண்ணி விட்டு போயிடணும், இல்லை யாருக்கு அடிமையா இருக்கணும், எந்த பிராமணர்களுக்கு பார்ப்பனர்களுக்கு எழுதி கொடுக்கப்படுகிறதோ அதான் பிரம்மதேயம், அவர்களுக்கு அடிமைகளாக இருக்க வேண்டும். அது ஒன்று குடி நீக்கி, இரண்டாவது கோல் நீக்கி. அங்க அரசனும் எந்த கட்டளையும் செய்ய நிறைவேற்ற முடியாது. அப்போ ராஜராஜ சோழன் எவ்வளவு பெரிய அரசனாக இருந்தாலும் தன்னுடைய சகோதரன் ஆதித்த க கரிகாலனை அவனை கொலை செய்த அந்த பார்ப்பனர்களை அவன் ஒன்று செய்ய முடியாமல் போய்விட்டது. இதுதான் வரலாறு. இதுதான் இக்பால் ரொம்ப தெளிவாக சொன்னார், பார்ப்பனியம் என்று சொன்னார்.
இல்லையா? அப்போ இப்படி பார்த்தோம். இதை சொல்வது என்னவென்றால் மனு மனு நீதிங்கிற அந்த மனு அதி தர்ம அநீதி இதை சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். சரி, அடுத்து அடுத்த கட்டம் சுதந்திர போராட்டத்துக்கு வருவோம். சுதந்திர போராட்டத்தில் ரெண்டு வகையான இயக்கங்கள் இருக்கின்ற இருந்தது. நான் பெரிய இயக்கங்கள் திலகருடைய அடிப்படையில். அப்போ இன்றைக்கு இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ்க்கு வித்திட்டவர் அந்த திலகர். அவர் எதை கையில் எடுத்தார் என்றால் பிள்ளையார் அரசியலை கையில் எடுத்தார். பிள்ளையாரை வைத்துக்கொண்டு அவர் அந்த அரசியல் பண்ணி இந்த இந்துக்களை எல்லாம் ஒன்று சேர்த்தார் இல்லையா? இன்னொன்று கோபாலகிருஷ்ண கோகலே. அப்போ காந்திக்கு இந்த அரசியல் தலைவர் யார் என்றால் கோபாலகிருஷ்ண கோகலே. அப்போ அவர் சொல்றாரு காந்திட்ட, காந்தி வந்து சவுத் ஆப்பிரிக்காவிலிருந்து திரும்ப இந்தியாவுக்கு வர்றாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல. அவர் சொல்றாரு, இந்தியாவினுடைய இதயமானது கிராமங்கள்ல இருக்குது, அந்த கிராமங்களுக்கு போய் மக்கள் படுற அவஸ்தையை பார் என்று சொல்கிறார். அவர் கிராமங்களுக்கு போய் பார்க்கிறார். பார்த்த பிற்பாடு இவர் அப்ப எந்த த அதாவது இந்த கோகலே வந்து சமுதாய சீர்திருத்தம் கொண்டு வர வேண்டும் என்பதுக்கு, அதுக்கு முன்னால சமுதாய சீர்திருத்தத்துக்கு இந்தியாவில் முதல்ல வழிகாட்டியது யார் என்றால் ராஜாராம் மோகன் ராய். உடன்கட்டை ஏறுதல் என்பதையெல்லாம் எதிர்த்து பெண்களுக்கான சமூக நீதியை கொண்டு கொண்டு வந்தவரை நாம் பார்க்கின்றோம் இல்லையா? அப்போ உண்மையான சுதந்திரம் என்பது, உண்மையான விடுதலை என்பது வெறும் அரசியல் விடுதலை மட்டுமல்ல, அது சமூக விடுதலை. இந்த ரெண்டும் சேர்ந்தால்தான் உண்மையான சுதந்திரம். அதனாலதான் இந்த தேசிய காங்கிரஸ் கூட காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது இதெல்லாம் கேட்டப்ப தந்தாங்களா? எல்லா கட்சியும் இதை மறுக்கிறாங்க. இந்த காங்கிரஸ் கூட இந்த அரசியல் விடுதலைக்காகவோ சமூக விடுதலைக்காகவோ முதல்ல ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஐந்தில் ஏற்படுத்தப்பட்டது அல்ல. அதை ஏற்படுத்தினவர்கள் இந்தியர்களும் அல்ல. அதை ஏற்படுத்தியவன் ஆலிவர் அண்டோ அக்டோவியஸ் ஹியூம் என்பவன். அவன் ஒரு ஆங்கிலேயன். அவன் ஏன் ஏற்படுத்துறான்னா, இந்தியாவில் பல பக்கங்களில் கொதித்தெழுந்து கொண்டிருக்கிறார்கள். ரொம்ப நாளைக்கு நாம் இங்கே இந்தியாவை ஆட்சி பண்ண, பிரிட்டிஷார் ஆட்சி பண்ண முடியாது. எனவே அந்த மாதிரி கொதித்து எழுவதை கொஞ்சம் தடுத்து நிறுத்துவதற்கு நமக்கு ஒரு இயக்கம் தேவை என்று அவன்தான் இந்த கா காங்கிரஸை உருவாக்குகின்றான் பார்த்துக்கிடுங்க. அப்போ அவங்க என்ன கேட்டாங்கன்னா, எங்களுக்கு ஆட்சியில் பங்கு வேணும் தான் கேட்டாங்களே ஒழிய அரசியல் விடுதலை வேண்டும் என்றோ சமூக விடுதலை வேண்டும் என்றோ கேட்கவில்லை. எனவே நம்ம இன்னைக்கு அந்த காங்கிரஸ் கட்சியையும் இணைத்து தான் பார்க்க வேண்டியது இருக்குது. அப்புறம் அரசியல் சட்ட வரைவுக்கு வருவோம். அங்கே பார்த்தா ஏழு பேர் அங்கே நியமிக்கப்படுறாங்க. அதில் ஐந்து பேர் பார்ப்பனர்கள், ஒருவர் இஸ்லாமியர், இன்னொருவர் அம்பேத்கர். இந்த ஏழு பேரும் இப்போ அங்கே அப்படி நடந்துகிட்டு இருக்கும்போது இங்கே இன்னொரு குரல் கேட்கிறது, பெரியார் வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் நமக்கு வேண்டும். அப்போ இந்த வகுப்பு வாரி பிரதிநிதித்துவம் அது யாருக்கு கேட்கிறாரு? இந்த சாமானியமான மக்களுக்கு, தலித் மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, கல்வி மறுக்கப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு அவர் கேட்டு கேட்பதை நாம் பார்க்கின்றோம். அவர் திரும்ப திரும்ப சொல்லி சலித்து போனார்.
எனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் அவர் காஞ்சிபுரத்தில் இருந்த அந்த கூட்டத்தில் நான் இந்த கட்சியிலிருந்து வெளியேறுகிறேன், எந்த கட்சியிலிருந்து? காங்கிரஸ் கட்சியிலிருந்து நான் வெளி வெளி வெளியேறுகிறேன், நீதி கட்சியை நான் ஆரம்பிக்கிறேன் என்று சொன்னார். அப்புறம் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் வாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டுல இந்த தலித் மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு அவர்கள் படுகின்ற பாடுகளை பார்த்து இவன் இறங்கல. இறங்கினது யார் என்றால் இங்கிலாந்து அன்றைய பிரதமர் மேக்டொனால்ட் இறங்குகிறார். இறங்கி அவர் என்ன சொல்கிறார்கள்னா, இவர்களுக்கு நான் தனி வாக்காளர் தொகுதி கொடுக்கிறேன் என்று சொன்னார். காந்தியார் ஆப்பிரிக்கா தென்னாப்பிரிக்காவிலிருந்து வரும்போது அந்த காங்கிரஸ் கட்சியை ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றினவர் அவர் தான். உப்பு சத்தியாகிரகம், ஒத்துழையாமை இயக்கம், வெள்ளையனே வெளியேறு இயக்கம், இதெல்லாம் ஒரு பக்கத்தில் செய்துட்டு இந்த மேக்டொனால்ட் கொடுத்தாரே, இந்த மக்களுக்கு எதிராக நிலைப்பாடு எடுத்தவர் அவர். அதான் பூனா ஒப்பந்தத்தில் நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அதாவது அவர் என்ன சொல்றாருன்னா, இது தலித்து மக்களை இந்த இந்து மதத்திலிருந்து பிரித்து எடுப்பதற்கான ஒரு சூழ்ச்சி, எனவே நான் இதை எதிர்க்கிறேன் என்று அவர் உண்ணாவிரதம் இருக்கிறேன்னு நம்ம பார்க்கிறோம் இல்லைங்களா? அப்போ காந்தியாருக்கு பல நன்மைகளை அவர் செய்திருந்தாலும் கூட, செய்து கொண்டு இருந்தாலும் கூட, இந்த தலித் மக்கள் என்று வரும்போது அவர்களுக்கு அவர்களுக்கு எதிராக ஒரு நிலைப்பாடு எடுக்கிறார். இந்து மதத்திலிருந்து இவர்களை பிரித்து எடுப்பதற்கான ஒரு சூழ்ச்சி என்று அவர் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கார். அப்போ அம்பேத்கருக்கு இது மிகப்பெரிய சவாலா இருக்குது. கடைசியில காந்தியாருடைய வாழ்வா இந்த மக்களுக்கு ஆன உரிமையா என்று கேட்கும்போது அவர் சொல்றாரு, கத்தி மேல் நான் நடந்தது போல விட்டு கொடுக்க வேண்டிய ஒரு நிர்பந்தத்தில் இருந்தேன், இல்லை என்றால் ஒரு பெரிய கலவரமே இங்கு உருவாக்கி இருக்கும். இதுல இந்த அம்பேத்கர் இந்திய அரசமைப்பு சட்டத்தை எழு எழுதின பிற்பாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஐம்பதுக்கு நம்ம வர்றோம். நாற்பத்தி ஒன்பதுல அருமையான ஒரு உரை ஆற்றுகிறார். உங்களுக்கு முடியும் சொன்னா அந்த உரை தமிழ்ல மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது. ராஜதுரை அருமையாக அதை மொழிபெயர்த்திருக்கார். அதை படிச்சு பாருங்க. அது என்ன சொல்றாருன்னா, இங்கே உன்னிப்பாக நாம கவனிக்க வேண்டியது, நாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அங்கதான் நம்ம இந்த விஷயம் வருது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் ஜனவரி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஜனநாயக நாடாக நம் நாடு அறிவிக்கப்படும் போது ஒரு முரண்பட்ட ஒரு தளத்தில் நாம் புகுகிறோம். அரசியலிலே நமக்கு சமத்துவம் இருக்கிறது, ஒரு ஆளுக்கு ஒரு ஓட்டு. ஆனால் சமுதாய பொருளாதாரத்திலே நமக்கு என்ன இல்லை? சமத்துவம் இல்லை. நீங்கள் இந்த அரசியல் சுதந்திரத்தை, விடுதலையை உபயோகித்து கொண்டு சமுதாய சுதந்திரத்தை, அதாவது சமுதாயத்திலும் ஒரு எல்லாரும் சமமாக இருக்க வேண்டும் என்ற சுதந்திரத்தை நீங்கள் கொண்டு வரவில்லை என்றால் இந்த அரசியல் சுதந்திரத்தால் மட்டும் இருந்து சமுதாய சுதந்திரம் இல்லாதவர்கள் கிளத்தெழுந்து இந்த அரசியல் சுதந்திரத்தை அழித்து விடுவார்கள் என்று சொல்கிறார். ஒரு கட்டத்தில் அது பதிவாக இல்லை, ஒரு கட்டத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காரு, அந்த நிலை வரும்போது நானே கைப்பட எழுதிய இந்த இந்த அரசியல் சட்டத்தை தீ வைத்து நான் கொளுத்துவேன் என்று சொன்னார். அப்ப என்ன என்ன சொல்ல வர்றாருன்னா, நாம் இந்த சுதந்திரமானது, அரசியல் சுதந்திரமானது ஏதோ நமக்கு கொடுக்கப்பட்ட கடையில் வாங்குற மிட்டாய் மாதிரி கொடுக்கப்படல, எத்தனையோ பேருடைய தியாகம், ரத்தம் சிந்தி நாம் அதை பெற்றோம். அவர் சொல்றார், ரத்தம் சிந்தி இந்த அரசியல் சுதந்திரத்தை உபயோகப்படுத்தி சமுதாய சுதந்திரத்தை நாம் கொண்டு வர வேண்டும் என்பதை தெளிவாக அவர் சொல்றார். சொல்லும்போது eternal vigilance is the price of freedom, அதாவது நித்திய விழிப்பே, அரசியல் விழிப்பே நமக்கு இந்த சுதந்திரத்தை காக்க வேண்டும் என்று. இங்குதான் வருகிறார் முதல் குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத். இந்த ராஜேந்திர பிரசாத், இந்த வரலாற்றெல்லாம் நான் எதுக்கு சொன்னேன் என்றால், இந்த ராஜேந்திர பிரசாத் யாருடைய பின்புலத்தில் வர்றாருன்னா, அவர் கோபாலகிருஷ்ண கோகலுடைய பின்புலத்தில் வரவில்லை, பட்டேலுடைய பின்புலம். லோக்மானிய பாலகங்காதர திலகர். பட்டேலுக்கு ஏன் முந்நூறு கோடி செலவு பண்ணி வச்சிருக்கான் அப்படின்னா, காந்தியாரை சுட்ட பிற்பாடு இந்த ஆர்எஸ்எஸ் தடை செய்யப்படுது. அந்த தடை செய்யப்பட்டது மீண்டும் சில நிபந்தனைகளோடு திறந்து விட்டது யாருன்னா இந்த பட்டேல் தான். அப்ப இந்த பின்னணியை நாம் கண்டிப்பாக புரிந்து கொள்ள வேண்டி இருக்குது. அந்த பின்னணியில் தான் வருகிறார் இந்த ராஜேந்திர பிரசாத். அப்ப ஏற்கனவே அவருக்கு ஒரு முற்சார்பு எண்ணம் இருக்கிறது இல்லையா? அந்த முற்சார்பு எண்ணத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல மற்ற எந்த விஷயத்தையெல்லாம் மற்றவங்க ரொம்ப தெளிவாக சொன்னார்கள். அதாவது ரொம்ப தெளிவா நம்ம அரசியல் நிர்ணய சட்டம் ஜாதியின் பேர், ஏன் ஜாதியின் பேரால? ஜாதியின் பேரால் தான் அவங்க ஒடுக்கப்பட்டாங்க. கல்வி மறுக்கப்பட்டது, இடஒதுக்கீடு மறுக்கப்பட்டது, அரசு தரப்புல பணிகள் மறுக்கப்பட்டன. எந்த ஜாதியின் பேரால் மறுக்கப்பட்டதோ அந்த ஜாதியின் பேரால் இவர்களுக்கு அது மீண்டும் கொடுக்கப்பட்டு அதை மற்றவர்களோடு இணைத்து சமமாக கொண்டு வர வேண்டும் என்று சொன்னார். அதில் சொல்லும்போது நீங்க பார்த்தீங்கன்னா, இந்த சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் சொல்றோமா இல்லையா? வழக்கமா என்ன சொல்லுவோம்னா, ஏதோ ஒரு பிரான்ஸ் நாட்டில இருந்து, பிரெஞ்சு புரட்சியிலிருந்து. அவர் அம்பேத்கர் அப்படி சொல்லல. எங்க இருந்து எடுத்தார்? பௌத்த மதத்தில் இருந்து எடுத்தார். சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம். ஒரு கிறிஸ்தவ நண்பர்கள் அதை சொல்லும் போது அவர் ஒரு வார்த்தையை அம்பேத்கர் உபயோகப்படுத்தார், ட்ரினிட்டி என்று உபயோகப்படுத்துகிறார். தந்தை, மகன், தூய ஆவி போல இந்த தந்தையிடமிருந்து மகனையும் மகனிடமிருந்து ஆவியாரையும் பிரிக்க முடியாது. அந்த விளக்கம் அடிக்குறிப்பில் இருக்குது, பார்த்துக்கிடுங்க. அதுபோல சுதந்திரத்தில் சுதந்திரத்தை சமத்துவத்திலிருந்தும் சமத்துவத்தை சகோதரத்திலிருந்தும் பிரிக்க முடியாது. இந்த ட்ரினிட்டி மூன்றும் ஒன்று போல இருக்கிறது என்று என்று அவர் சொல்றதை நாம பார்த்தோம். எனவே இந்த நான் நோட்டீஸை பார்த்தேன், இதுல துக்க நாள்னு போட்டிருக்கு. எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. இது துக்க நாள் இல்லை, செத்து போனதுக்காக நம்ம துக்கம் கொண்டாடிட்டு இருக்கோம். இது கருப்பு நாள், நீதி மறுக்கப்பட்ட நாள், உரிமைகள் மறுக்கப்பட்ட நாள், நம்முடைய அரசியல் நிர்ணய சட்டத்தை தூக்கி எறிய தூக்கி எறிந்த நாள். இவர் என்ன செய்யறாரு அப்படின்னு சொல்லி கேட்டா அதுல ஒன்று சொல்லி இருக்கிறது, இந்த குடியரசுத் தலைவர் மாநிலங்களை உள்ள உள்ள க-, கலந்து ஆலோசனை பண்றார். நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க அவங்களுக்கு சமயத்தின் பேரால் மறுக்காமல் ஜாதியின் பேரால் கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஒரு சிலர் தான் கொடுக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். ஆனா ஏற்கனவே அவருடைய, அவருடைய மனதில் வந்து முற்சார்பு எண்ணம் இருக்கிறது இல்லையா, கொடுக்காம அந்த ஏன் வந்து ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதியை போடுறோம்னா, அந்த பிராங்க்லின் என்பவர், அஹ், தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் என்னைக்கு அவர் கையெழுத்து போட்டார் ராஜேந்திர பிரசாத் கேட்கிறாரு. அன்றைக்கு கையெழுத்து போட்ட நாள் தான் ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி. அதுதான் கருப்பு நாளாக, நீதி மறுக்கப்பட்ட நாளாக நாளாக இன்றைக்கு கொண்டாடப்படுகிறது பார்க்கிறோம். ஏற்கனவே இந்த சட்டத்தை பேர் சொன்னவங்களெல்லாம் சொன்னாங்க. பதினைந்து, ஆம், அரசியல் நிர்ணய சட்டம் பதினைந்து பிரிவு நாலு, நாற்பத்தி ஆறு, முன்னூத்தி முப்பது, முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு, முன்னூத்தி நாற்பத்தொன்னு, இருபத்தஞ்சு பத்தி எல்லாம் பேசுனாங்க. எனவே இதுக்கெல்லாம் எதிராக இந்த கையெழுத்து இடப்பட்டிருக்கிறது என்றால் இது பார்ப்பனியத்துடைய, இந்த பார்ப்பனியம் வேறுக்கப்பட்டால் தான் நமக்கு உண்மையான சுதந்திரம், செக்குலர்னு சொல்ல சமய சார்பு. இந்த, இந்த சாசனமும், அதாவது இன்றைக்கு அந்த ஆர் எஸ் காருக்கு எதிராக இருக்கிறது இந்த சாசனம். இந்த சாசனத்தில் உள்ள செக்குலர், சமய சார்பற்ற, டெமோக்ராட்டிக், ஆ, ஜனநாயகம். எனவே சீக்கியர்களுக்கு தெரியும், சீக்கியர்கள் சீக்கியர்களுக்கும் அவர்கள் புத்தர்களுக்கும் கொ-, கொடுத்துட்டாங்க, நமக்கு கொடுக்கப்படலை. அப்ப ரங்கநாத் மிஸ்ராவை பற்றியெல்லாம் சொல்லிட்டாங்க. இந்த சமயத்துல நான் தயவு செய்து கிறிஸ்தவர்களுக்கும் நான் ஒரு கோரிக்கையை வைக்க விரும்புகிறேன். நாம கிறிஸ்தவர்கள் நம்ம மத்தியில இருக்கிற இந்த தலித் மக்களை எவ்வாறு நடத்துகிறோம்? அவங்க இன்னைக்கு அறுபத்தஞ்சு விழுக்காடு இருக்காங்க பார்த்துக்கிறோங்க. ஆனா அவங்களுக்கு அந்த, ஆ, ஆ, தலைமைத்துவத்துல ஆறு ஏழு விழுக்காடு தான் இருக்கிறாங்க. அவர்களை நாம் எப்படி நடத்துறோம்? ஒன்று, இந்த அரசுக்கு எதிராக நம்ம போராடணும். ஆனா நம்ம, நாம் அவர்களை எப்படி நடத்துகிறோம் என்பதை நமது கிறிஸ்தவத்தில் உள்ள எல்லா அதிகாரத்தை சேர்ந்தவர்களும் பதவியில் இருக்கவங்களும் அதையும் நம்ம கேட்டு பார்க்கணும், நம்முடைய மனநிலை என்ன என்பதை. எனவே அவர்களுக்கு எதிராக வைக்கின்ற விமர்சனம் மட்டுமல்ல, நமக்கு எதிராக வைக்கின்ற விமர்சனமாகவும் இருக்கும். ஏற்கனவே எல்லோரும் சொன்னது போல தொடர்ந்த போராட்டம். அதோடு கூட நான் என்ன சொல்வேன் என்றால், இரண்டாவது சுதந்திர போர், அந்த போரானது அது அரசியலுக்காக, அரசியல் விடுதலைக்காக அல்ல, இந்த சமத்துவத்திற்காக, சமுதாய விடுதலைக்காக இந்த போரை நாம் எடுக்க வேண்டியது இருக்கிறது. இந்த இது ஒரு சரியான சமயம் என்று நினைக்கிறேன். இங்கு வா-, இங்கு வாக்கு மட்டும் திருட்டு போகவில்லை.
இங்கே நமக்கு வாக்கோடு கூட தேர்தலை திருட்டு போயிருக்கிறது. இது ஒரு அருமையான சமயம். இப்ப அவர்களுக்குள்ளேயே குழப்பங்கள் எல்லாம் உருவாகி கொண்டிருக்கிற இந்த சமயத்திலே அரசியல் விழிப்புணர்வு கொண்டு எல்லோருமாக இணைந்து ஒரு இரண்டாவது சுதந்திர போரை, அதாவது சமுதாய சமத்துவத்திற்கான சுதந்திர போரை எடுப்போம். நிச்சயமாக நாம் வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம்.